வணக்கம் நேர்களை ஏகேசி குரூப் யூடியூப் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறோம் பதினைந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபதுக்கான தேங்காய் கொள்முதல் விளைய நிலவரத்தை பார்க்கலாம் தினசரி வளையிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க புதுப்பாளையத்தில் குறைந்தபட்சமாக முப்பத்தி மூணு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஐந்து ரூபாய்க்கும் குன்னத்தூரில் குறைந்தபட்சமாக முப்பத்தி இரண்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஏழு ரூபாய்க்கும் தாராபுரத்தில் குறைந்தபட்சமாக முப்பத்தி இரண்டு ரூபாய் எழுபத்தைந்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஏழு ரூபாய் ஐம்பத்தைந்து காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது இருக்கிறது கொடுமுடியில் குறைந்தபட்சமாக முப்பத்தி நாலு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஒன்பது ரூபாய் இருபத்தைந்து ஐந்து காசுகளுக்கும் அவள் புந்தரையில் குறைந்தபட்சமாக முப்பது ரூபாய் தொண்ணூறு காசுகளுக்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஒன்பது ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகளுக்கும் முத்தூரில் குறைந்தபட்சமாக முப்பத்தி இரண்டு ரூபாய் எழுபத்தைந்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஏழு ரூபாய் ஐம்பத்தைந்து காசுகளுக்கும் கொள்முதலாக இருக்கிறது ஒட்டசத்தத்திரத்தில் குறைந்தபட்சமாக இருபத்தி ஐந்து ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பது ரூபாய்க்கும் காரம்படியில் குறைந்தபட்சமாக இருபத்தி ஐந்து ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி ஏழு ரூபாய்க்கும் எல்மாத்தூரில் குறைந்தபட்சமாக முப்பது ரூபாய் எண்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஏழு ரூபாய் பதினைந்து காசுகளுக்கும் கொள்முதலாக இருக்கிறது மடத்துக்குளத்தில் குறைந்தபட்சமாக இருபத்தி ஏழு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி ஒன்பது ரூபாய்க்கும் மேலூரில் குறைந்தபட்சமாக பதினெட்டு ரூபாய் அறுபது காசுகளுக்கும் அதிகபட்சமாக முப்பத்தி நாலு ரூபாய்க்கும் ஓமலூரில் குறைந்தபட்சமாக பதினாலு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி மூணு ரூபாய்க்கும் இருக்கிறது பொள்ளாச்சி கருப்பு குறைந்தபட்சமாக முப்பத்தி மூணு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி எட்டு ரூபாய்க்கும் வேலூரில் குறைந்தபட்சமாக இருபத்தி ஒன்பது ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக முப்பத்தி மூணு ரூபாய் நாற்பது காசுகளுக்கும் பொள்ளாச்சி பச்சை குறைந்தபட்சமாக முப்பத்தி இரண்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஐந்து ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் கொள்முதலாக இருக்கிறது கோவையில் குறைந்தபட்சமாக முப்பத்தி ஒரு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஐந்து ரூபாய்க்கும் நாகர்கோவிலில் குறைந்தபட்சமாக முப்பத்தி மூணு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஆறு ரூபாய்க்கும் நயமம் கருப்பு குறைந்தபட்சமாக முப்பத்தி ஒரு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஐந்து ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் கொள்முதலாக இருக்கிறது வாழப்பாடியில் குறைந்தபட்சமாக இருபது ரூபாய் முப்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக இருபத்தி நாலு ரூபாய் நாற்பது காசுகளுக்கும் உடுமலப்பேட்டை பச்சை அதிகபட்சமாக முப்பத்தி நாலு ரூபாய்க்கும் காங்கேயம் கருப்பு அதிகபட்சமாக முப்பத்தி ஏழு ரூபாய்க்கும் கொள்முதலாக இருக்கிறது தேனியில் அதிகபட்சமாக முப்பத்தி ஒரு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் சேலத்தில் அதிகபட்சமாக முப்பத்தி இரண்டு ரூபாய்க்கும் உடுமலப்பேட்டை கருப்பு அதிகபட்சமாக முப்பத்தி ஆறு ரூபாய்க்கும் கொள்முதலாக இருக்கிறது பேரவரணி பச்சை அதிகபட்சமாக ரூபாய் காசுகளுக்கும் காங்கேயம் பச்சை அதிகபட்சமாக ரூபாய் கொள்முதலாக இருக்கிறது பேரவரணி கருப்பு அதிகபட்சமாக முப்பத்தி நான்கு ரூபாய்க்கும் நயமம் பச்சை அதிகபட்சமாக முப்பத்தி மூன்று ரூபாய்க்கும் கொள்முதலாக இருக்கிறது தொடர்ந்து பல்வேறு ஊர்களின் எண்ணிக்கையிலான தேங்காய் விளைநல் பார்க்கலாம் சேலத்தில் குறைந்தபட்சமாக எட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பதினாலு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அந்தியூரில் குறைந்தபட்சமாக ஒன்பது ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி இரண்டு ரூபாய்க்கும் தேனியில் குறைந்தபட்சமாக ஏழு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பதினைந்து ரூபாய்க்கும் கொள்முதலாக இருக்கிறது பொள்ளாச்சியில் குறைந்தபட்சமாக இருபத்தி ஆறு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக இருபத்தி ஒன்பது ரூபாய்க்கும் கிருஷ்ணகிரியில் குறைந்தபட்சமாக ஏழு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பத்து ரூபாய்க்கும் திருப்பூரில் குறைந்தபட்சமாக பத்தொன்பது ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி ஒரு ரூபாய்க்கும் கொள்முதலாக இருக்கிறது பேராூரணியில் குறைந்தபட்சமாக ஒன்பது ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக பதினேழு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் கோடிநாயக்கனூரில் குறைந்தபட்சமாக பதிமூணு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பதினைந்து ரூபாய்க்கும் பொங்கலூரில் குறைந்தபட்சமாக பதினெட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபது ரூபாய்க்கும் கொள்முதலாக இருக்கிறது கம்பத்தில் குறைந்தபட்சமாக பதினோரு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பதிமூணு ரூபாய்க்கும் சின்னமனூரில் குறைந்தபட்சமாக பன்னிரண்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பதினாலு ரூபாய்க்கும் உடுமலப்பேட்டையில் குறைந்தபட்சமாக பதினேழு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி ஒரு ரூபாய்க்கும் கொள்முதலாக இருக்கிறது ஆண்டிப்பட்டியில் குறைந்தபட்சமாக பதினைந்து ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி மூணு ரூபாய்க்கும் நயமத்தில் குறைந்தபட்சமாக ஒன்பது ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக பதினேழு ரூபாய்க்கும் பொள்ளாச்சி இளநீர் குறைந்தபட்சமாக பதினெட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி இரண்டு ரூபாய்க்கும் கொள்முதலாக இருக்கிறது உரிமட்டை பச்சை ஒரு எண்ணிக்கை அதிகபட்சமாக இரண்டு ரூபாய் முப்பது காசுகளுக்கும் உரிமட்டை கருப்பு ஒரு எண்ணிக்கை அதிகபட்சமாக இரண்டு ரூபாய் பத்து காசுகளுக்கும் அடிமட்டை ஒரு கிலோ அதிகபட்சமாக இருபத்தி ஐந்து ரூபாய்க்கும் கொள்முதலாக இருக்கிறது தென்னை ஈக்கி குறைந்தபட்சமாக பதினேழு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பது ரூபாய்க்கும் நீரபானம் ஒரு லிட்டர் அதிகபட்சமாக நூறு ரூபாய்க்கும் கொள்முதலாக இருக்கிறது தொடர்ந்து இது போன்ற பல்வேறு வேளாண் விளை பொருட்களின் தினசரி சந்தை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் உங்களோட கருத்துக்களை தவறாமல் கமெண்ட் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்